என் அன்புக்குரியவர்களே, நம்முடைய ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகின்றேன். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாள். ஆண்டவர் ஒவ்வொரு காலை வேளையிலும் புதிய கிருபைகளையும் இரக்கங்களையும் கொடுத்து உங்களை வழி நடத்த உண்மை உள்ளவராக இருக்கிறார். ஒருவேளை இந்த செய்தியை கேட்பதற்கு நீங்கள் செலவிடுகிற நேரம் 5 நிமிடமாக இருக்கலாம். ஆனால் இந்த 5 நிமிடத்தில் ஆண்டவருடைய மகா பொக்கிஷமாகிய வார்த்தையிலிருந்து ஒரு முத்தை நீங்கள் எடுத்துக்கொள்கிறபடினால் அந்த ஒரு வார்த்தை அந்த நாளெல்லாம் உங்களை நிச்சயமாக வழி நடத்தும். அநேகர் என்னுடைய வாழ்க்கையில் செழிப்பு இல்லை, உயர்வு இல்லை, மேன்மை இல்லை, எதை செய்தாலும் அது வாய்ப்பதில்லை என்று சொல்லி வருத்தப்படுகிறதை நான் கேட்டிருக்கிறேன். ஒருவேளை இன்றைக்கு என் வார்த்தை கேட்கிற நீங்கள் கூட அப்படி வாழ்க்கையிலே அங்கலாய்த்து நான் எதை செய்தாலும் வாய்ப்பதில்லை, என் வாழ்வில் செழிப்பே இல்லை என்று நீங்கள் சொல்லுகிற ஒரு நபராய் இருக்கலாம். நான் ஒரு வேத பகுதியை படித்தேன். அந்த வார்த்தை ஒரு அற்புதமான செய்தியை சொல்லுகிறது. அதை உங்களுக்காய் வாசிக்க விரும்புகிறேன். 92ஆம் சங்கீதம் 13வது வசனம் அற்புதமான ஒரு செய்தியை சொல்லுகிறது. கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். நீங்கள் செழித்திருப்பீர்கள். எப்பொழுது செழித்திருப்பீர்கள்? கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள். ஆண்டவருடைய ஆலயத்தோடு தொடர்புடைய மக்கள் அவர்களுடைய சந்ததி எல்லாம் செழித்திருப்பது நிச்சயம். இந்த பூமியிலே எத்தனையோ குடும்பங்கள் தேவ ஆலயத்திற்கென்று தங்களை அர்ப்பணித்த குடும்பங்களா இருக்கிறது. என் அப்பாவின் அப்பா, என் தாத்தா அவர்கள் ஒரு பள்ளியில் ஹெட்மாஸ்டராக இருந்தார்கள். ஆனால் அவர்கள் ஆலயத்தில் உபதேசியாராக இருந்தார்கள். ஒவ்வொரு நாளும் ஆலயத்திற்கு கடந்து சென்று ஆலயத்தை திறப்பதும், ஆலயத்தை சுத்தம் செய்வதும், ஆலயத்திற்கு அடுத்த பணிகளை செய்வதிலும் அவர்கள் மிகவும் கருத்துடையவர்களாயிருந்தார்கள். அதே நேரத்தில் அவர்கள் ஆலயத்தில் சேவிப்பது போலவே பள்ளியில் ஏழை பிள்ளைகளுக்கும் மிகுந்த உதாரத்துவமான உதவிகளை செய்கிற ஒரு நபராயிருந்தார்கள். என் கணவருடைய தகப்பனார், அவருடைய குடும்பங்கள் எல்லாம் ஆலயத்திற்கு தங்களை அர்ப்பணித்த குடும்பங்கள். என் கணவர் இள வயதிலிருந்தே, அவர்கள் 12-13 வயது இருக்கும் பொழுதே ஆலயத்தை திறந்து வைத்து அங்கே பாடல்களை போடுவதும், ஆலயத்தை சுத்திகரிப்பதும், ஆலயத்தில் சேவை செய்வதும் அவர்களுடைய ஒரு பணியா இருந்தது. இன்றைக்கு நான் திரும்பி பார்க்கிறேன், எங்கள் முற்பிதாக்கள் எல்லாம் ஆலயத்தில் ஆண்டவரை சேவித்தபடினால் அவர்களுடைய பிள்ளைகளாகிய எங்களை ஆண்டவர் செழித்திருக்க வைத்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, ஆலயத்தோடு உங்களுக்கு இருக்கிற உறவு எப்படி இருக்கிறது? ஏதோ வாரத்தில் ஒரு முறை ஆலயத்திற்கு போய் செய்தியை கேட்டுவிட்டு ஆராதித்து ஆண்டவருக்கு காணிக்கை கொடுத்து விட்டு வந்தால் எல்லாம் முடிந்துவிடும் என்று நினைக்காதீர்கள். நீங்கள் ஆலயத்திலே நாட்டப்பட்டிருக்க வேண்டும். உங்களுக்கு ஆலயத்தில் ஒரு பங்கு இருக்க வேண்டும். உங்கள் குடும்பத்திற்கு ஆலயத்தில் ஒரு பணி இருக்க வேண்டும். ஏதோ ஒன்றை நீங்கள் ஆண்டவருக்கென்றும் அவருடைய ஆலயத்திற்கென்றும் செய்யும் பொழுது நீங்கள் செழித்திருப்பீர்கள் என்பது நிச்சயம். என் அன்பு வாலிப பிள்ளைகளே, இளவயதிலேயே தேவ ஆலயத்தோடு இணைந்திருங்கள். இன்றைக்கு தலைவர்களாக இருக்கிற எல்லா தேவதாசர்களையும் விசாரித்து பார்ப்பீர்கள் என்றால் இளவயதிலேயே ஆலயத்தோடு இணைந்திருந்தவர்களாய் அவர்கள் இருந்ததினால் கர்த்தர் இன்றைக்கு அவர்களை எடுத்து பயன்படுத்துகிறார். உங்களையும் ஆண்டவர் பயன்படுத்துவார். ஆலயத்தில் நாட்டப்படுங்கள், ஆண்டவர் உங்கள் வாழ்வை செழித்திருக்கும்படி செய்வார். உங்களுக்காய் ஜெபிக்க விரும்புகிறேன். பரலோகத்தின் தேவனே, உமது ஜீவ வார்த்தைகளுக்காக நன்றி. கர்த்தருடைய ஆலயத்திலே நாட்டப்பட்டவர்கள் எங்கள் தேவனுடைய பிரகாரங்களில் செழித்திருப்பார்கள் என்ற வார்த்தையின்படி உங்க பிள்ளைங்க ஆண்டவரே உம்முடைய ஆலயத்தோடு ஒரு தொடர்பு கொள்ளவும், ஆலயத்தின் பணிகளிலே ஈடுபடவும், ஆண்டவருக்காக ஏதாகிலும் செய்யவும் அவர்கள் உள்ளத்தில் எண்ணங்களை கொடுப்பீராக. அவர்களை வாழ்ந்திருக்க செய்வீராக. செழித்திருக்கிற ஆசீர்வாதத்தை உம்முடைய பிள்ளைகள் பெற்று அனுபவிக்க உதவி செய்யுங்கப்பா. ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய பணியிலும் ஆண்டவருடைய ஆலயத்திலும் பங்கு பெறுங்கள். நீங்களும் செழித்திருப்பீர்கள், உங்கள் சந்ததியும் செழித்திருக்கும். இந்த நாள் ஒரு வெற்றியின் நாள். God bless you.